ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்துட்டு லென்த்தியான Handel எப்படி போடுறது அப்படிங்கிற video தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் வந்துட்டு லென்த்தியாக ஹேண்ட்பேக்குக்கு எப்படி Handel போடுறது அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிவு தான் இது. பாருங்கள், 6 அடியில் வந்துட்டு 6 ஒயர் நான் உள்ளே வச்சுருக்கேன். 6 ஒயரு, 6 2 12, நம்ம 10 வச்சுக்கலாம். ஒரு கூடைக்கு நான் 10 வச்சுருப்பேன். சன்னமாக இருந்தால் 6, கம்மியாக இருந்தால் 5. நம்ம எடுத்து போட்டு பிரித்தோம்னா 10 வரும். உள்ளே விட்டு சொருகி எடுக்கையில் நம்மளுக்கு 10 வரும். அப்படி பார்க்கும்போது 10 ஒயர்னு வச்சுக்கோங்க. அவுட்டர் ஒயர் வந்து 13 அடியில் 2 ஒயர் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், டேப் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். 32 இன்ச்சு, 32 இன்ச்சுக்கு நம்மளுக்கு Handel கிடைக்கும். லென்த்தியாக எப்படி Handel போடுறது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். லென்த்தியான Handel வந்து எப்படி போடுறது அப்படின்னு பாருங்கள். இது வந்து இன்ச்சில் வந்து 32 இன்ச்சு, சென்டிமீட்டர் வந்து 82 சென்டிமீட்டர் நம்மளுக்கு இந்த Handel கிடச்சிருக்குது. இது வந்துட்டு அளவு உங்களுக்கு சொல்லிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி அளவு நான் ஒயர் வெட்டுறதெல்லாம் காமிக்கல. இந்த மாதிரி அளவு வெட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி நான் 2 நாட்டில் தான் நான் விட்டு எடுத்திருக்கேன். எல்லா கூடைங்களுமே நான் 2 நாட்டு தான் போடுவேன். அரை ரோல் கூடைக்கு மட்டும்தான், சின்ன கூடைங்கிறதுனால ஒரு நாட்டில் நான் Handel எடுத்து போடுவேன். பாருங்கள், இதுக்கு வந்து ஒயர் மொத்தமாக இருக்கிறதுனால நான் 5 ஒயர் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். 5 ஒயரு 6 அடியில் இன்செர்ட் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு 10 ஒயர் கிடைக்கும். அதை வந்து ஈவனாக நம்ம இது பண்ணிக்கலாம். ஈவனாக பிடிச்சிக்கணும். ஈவனாக பிடிச்சிட்டு அதே மாதிரி சில்வர் அண்டு வயலட்டு நான் வந்து 2 கலரில் எடுத்திருக்கேன். சில்வரு ஒரு கலரும் வயலட் ஒரு கலரும் எடுத்திருக்கிறேன். அது வந்து 13 அடியில் 2 ஒயர் எடுத்து அவுட்டர் ஒயரு. பாருங்கள் எப்படி நான் Handel போடுறேன் அப்படிங்கிறத. லென்த்தியான Handel இப்படி தான் போடணும். முதல்ல உள் ஒயரை வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு லப்பர் கூட நீங்கள் போட்டுட்டு அப்படியே நீங்கள் பின்னிட்டு வரலாம். எங்களுக்கு சர்வீஸ் இருக்கிறதுனால நாங்கள் அப்படியே பின்னுவோம். பார்த்துக்குங்க. முதல்ல கிரே அண்டு கிரே எடுத்து இன்ட்டு மாதிரி வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் வயலட் ஒயரை எடுத்து அது கீழே ஒன்று மேலே வச்சோம்னா ஒன்று கீழே வைக்கணும். இப்போ இந்த சைடு லெஃப்ட் சைடு பாருங்கள், ஒயர் மேலே இருக்குது. அப்போ அதை எடுத்து கீழே வைக்கணும். பார்த்துக்குங்க. கீழே வச்சுட்டு திருப்பி இது வந்து அவுட்டர் ஒயரு ரெண்டையும் இப்படி எடுத்து விட்டுக்கணும். எடுத்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், கிரே தானே ஃபஸ்ட்டு இருக்குது, அந்த கிரேவை கொண்டாங்க.
இந்த கிரேவை கீழே கொண்டாந்து லெஃப்ட் சைடு மேலே இருக்க அதை எடுத்து உள்ளே தள்ளி விட்டுட்டு இப்படி கீழேருந்து எடுக்கணும். இப்படி வராது பாருங்கள், மேலே தள்ளி விட்டுறணும். எடுத்துட்டு லெஃப்ட் சைடு இருக்கிற கிரே கலரை கீழே கொண்டாந்திங்கன்னா ஒயலட் இப்படி தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுக்கணும். பாருங்கள், ஒயலட் இந்த பக்கம் தள்ளிடணும். இன்ட்டு மாதிரி வச்சுட்டு டைட் பண்ணிக்கோங்க. ஒயலட்டு பின்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் இருக்கிற ஒயலட்டை தள்ளிடணும். நம்ம எந்த கலர் ஒயர் எடுத்துகிட்டு வரோமோ அந்த ஒயரை வந்து நம்ம தள்ளி விட்டுட்டு இன்ட்டு போடணும். அப்படி போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு Handel வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இது வந்து சுத்து ஒயர் கைப்பிடின்னு சொல்லுவாங்க, ரெண்டு ஒயர் கைப்பிடின்னு சொல்லுவாங்க, உருட்டு கைப்பிடின்னு சொல்லுவாங்க. நாம் சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு கால் மணி நேரத்தில் Handel பின்னிடுவேன். சொருகிறது மட்டும்தான் எனக்கு கஷ்டம். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பின்னிட்டு பின்னிட்டு டைட்டாக பண்ணி இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டுக்குங்க. இந்த பக்கம் கிரே எடுத்துகிட்டு வருவீங்களா, இந்த கிரேவை வந்து தள்ளிடணும். அதே மாதிரி இந்த கிரே எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் இருக்கிற சில்வரை தள்ளிடணும். அப்படியே போட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு Handel நீட்டாக வந்துடும், ஈஸியாகவும் வரும், பார்க்கறக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், லென்த்தியான ஹேண்டிலுக்கு மெஷர்மெண்ட்டு கேட்குறாங்க. அதுக்காக தான் நான் ஒரு video வே போட்டேன் அந்த சகோதரிக்காக. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக பின்னி முடித்ததுக்கப்புறம் நம்ம சொருகுவோம் இல்லையா, சொருகி முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம கட்டு பிடிக்கணும். ரெண்டு இடத்துல கட்டு வந்து ஆல்ரெடி நான் பின்னிட்டு வரும்போதே பிடிச்சிருவேன். இந்த டிசைன் கூடைக்கு அப்படி பிடிச்சா நல்லா இருக்காதுங்கிறக்காக மேலே வந்து 3/4 இன்ச்சுக்கு ஒயர் எடுத்து ஒரு ஹேண்டிலுக்கு 2 தாட்டி 2 கட்டுமே, 2 கைப்பிடிக்கு இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 மொத்தம் 4, ஒரு கைப்பிடிக்கு 4 பக்கம் கட்டியிருக்கேன். அதே மாதிரி 2 கைப்பிடிக்கு 8 பக்கம் கட்டணும். இதில் வந்துட்டு silver grey colour, sorry silver colour, violet colour, Ramar green with black, மொத்தம் 4 கலர் சேர்ந்து இந்த கூடை கேட்டிருந்தாங்க. பாருங்கள், உள்ளே வச்சுருக்கிற ஒயர் உள்ளேயே தான் இருக்கும். அதை சுற்றி தான் நம்ம பின்னிட்டு வந்துட்டுருக்க போகிறோம். இந்த Handel பார்த்திங்கன்னா புரியாதவங்களுக்கு கூட புரியும் ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் எடுத்துட்டிங்களா, லெஃப்ட் இருக்கிற கிரே கலரை கொண்டாந்து ரைட் சைடு போடும்போது அந்த ஒயலட்டை தள்ளிடணும். முதல்ல இருக்கிற ஒயரை தள்ளி விட்டுட்டு அல்லது கீழே அப்படி தான் எடுக்கணும். இந்த மாதிரி டைட்னஸ் பண்ணிக்கிட்டே வரணும். வந்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கைப்பிடி போடுறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அண்ட் மோர் வீடியோஸ் போய் பார்க்குறக்கு என்னோடய ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். 600 வீடியோஸ்க்கு மேலே போட்டிருக்கிறேன். மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் என்னோடய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்துட்டு பீட்ஸு நான் சேல் பண்ணுறேன். பீட்ஸ் தேவைப்படுறவங்களும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒயர் என்னோடது நல்லாயிருக்கும். நான் ஒயரும் சேல் பண்ணுறேன். ஒயரும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒயரும் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. என்னோடய நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக எப்படி இருக்குன்னு. கூடைகள் வந்து ஒர்க் நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். லென்த்தியான Handel. நாம் இதை விட லென்த்தாக போடுறதுனால நம்ம ஒரு 2 அடி சேர்த்து அவுட்டர் ஒயர் சேர்த்து எடுத்துக்கிட்டு உள் ஒயரும் ஒரு 7 அடி எடுத்திங்கன்னா இன்னும் ஹைட் லென்த்தாக போடலாம். 7 அடி ஒயரில் எடுத்துகிட்டு அவுட்டர் ஒயர் 15 அடியில் எடுத்திங்கன்னா ரொம்ப பெரிய கைப்பிடியாக வரும். இதுக்கே 32 சென்டிமீட்டர் வந்திருக்குது. சாரி, 82 சென்டிமீட்டர் வந்திருக்கு. 32 இன்ச்சு கணக்கில் வச்சோம்னா 32 அந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இதெல்லாம் தரையில் கொண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். இப்போ வந்துட்டு video எடுக்கிறதுக்காக நான் வந்து செல்லை டேபிள் மேலே வச்சுட்டு நானும் ஒரு டேபிள் மேலே உட்காந்து போடுறதுனால எனக்கு வாப்பு கரெக்டாக வரமாட்டேங்குது. எப்படி சொல்லுவாங்க, ராசி அது கரெக்டாக வரல. அதனால தான் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டே இருக்குது. இதை கீழே வச்சு நான் உட்காந்து போட்டேன்னா கரெக்டாக கடகடன்னு போட்டுருவேன். அப்புறம் மேக்ஸிமம் நான் வந்து தரையில் தான் சமணம் போட்டு உட்காந்து தான் எல்லாமே பண்ணுவேன். சமணம் போட்டு தான் நான் ஹேண்டிலும் போடுவேன். உட்காந்து கட கட கடான்னு போட்டுருவேன். டேபிள் மேலே வச்சுட்டு போடுறதுக்கெல்லாம் எனக்கு வழி இல்லை. சுற்றிட்டு பின்னிட்டு வந்துகிட்டே இருக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியான இருக்கிறதுல ஈஸியான கைப்பிடி அதுன்னா இந்த சுத்தயிர் கைப்பிடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கடகடான்னு அதுக்குள்ளே இவ்வளோ வந்துருச்சு. நான் முன்ன 2 கூடை போட்டிருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டா இந்த கூடை 2 எனக்கு ஆர்டரு. இது வந்து உத்தரப்பிரதேஷ் போகுது ஃப்ரெண்ட்ஸ், ஊபி போகுது. அது வந்துட்டு என்னது கமெண்ட்ஸ்லேயே கேட்டிருப்பாங்க பாருங்கள், 2 கூடை வேணும் சிஸ்டர்னு. அவங்க என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் இது இப்போ நான் போட்டுட்ருக்கேன். கடகடான்னு போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டுட்ருக்கிறேன், காமிக்கிறதுக்காக தான்.
பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வருதுன்ட்டு. பார்த்துட்டிங்களா? போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளார போட்டு முடிச்சுட்டு எப்படி சொருகிறது, அதாவது இன்ஷர்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். அந்த பக்கம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கிறோமோ அதே அளவுக்கு எடுத்துட்டு உள்ள ஒயரு நம்ம 10 ஒயர் வச்சுருக்கிறதுனால 5 ஒயரு ரெண்டு ரெண்டாக பிரித்து இந்த பக்கம் 5 அந்த பக்கம் 5 சொருகிக்கிங்க. இதுவுமே வந்துட்டு 2 நாட்டில் தான் சொருகணும். சொருகும்போது 2 நாட்டில் தான் சொருகணும். கிரே கலரோட 7 ஒயர், இந்த பக்கம் 7 ஒயர் அந்த பக்கம் 7 ஒயர் போட்டு சொருகிக்கணும். ரெண்டாவது இந்த சிஸ்டர் வந்து ஹேண்டிலுக்கு முடி போட்டு சொருகாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த கூடைக்கு மட்டுமே நான் முடி போடாமல் சொருகி கொடுக்குறேன். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட்டு முடி போடாத சொருகிற கூடை. சரிங்களா? பாருங்கள் எப்படி கைப்பிடி ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இதை வந்துட்டு அவுந்து உழுகாமல் இருக்கிறதுக்காக நம்ம பின்னாடி முடி போட போகிறோம். அது முடி போட்டால் தான் இன்னொரு ஹேண்டிலும் போட முடியும். அது சொருகும் போது வேணால் நம்ம முடியை எடுத்து விட்டுறலாம். நீட்டாக போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் ஒவ்வொன்றா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஒரு ஆர்டர் போயிட்டுருக்கிறதுனால என்னால் அதிகமாக tutorial போட முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் போடுறேன். பாருங்கள், இது வந்துட்டு சிவன்கண் கூடங்கிறதுனால குட்டி குட்டியாக ஓட்டைகள் இருக்கும், துளவம் வந்து சின்னதாக இருக்கும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு சொருகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டப்பட்டு சொருகிட்டிங்கன்னா நீட்டாக போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. கூடைகள் வந்து ஒர்க் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து 4 பக்கம் மூடி இருக்கிறதுனால 4 பக்கமே நம்ம சொருக வேண்டியது இருக்குது. சொருகிட்டு இந்த மாதிரி முடித்து நல்லா ஒயர் திரும்பாமல் முடித்து போட்டுக்குங்க. போட்டு விட்டுட்டு நான் அப்படியே தான் முன்ன போட்ட கூடைக்கு சொருகி விட்டேன். இந்த சிஸ்டர் முடி போடாதீங்கன்னாங்க, அதனால் நான் முடி போடல. இப்போ அவுந்து வராது இருக்கிறதுக்கு வேணால் ஒரு முடி போட்டுக்கலாம், அப்போ தான் சொருக முடியும். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Handel லெவலில் நீட்டாக கரெக்டாக வந்திருக்குன்ட்டு. இதுக்கப்புறம் நாம் அந்த கூடைக்கு கட்டு கட்டணும். கட்டு கட்டிட்டோம்னா சரியாக போயிடும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி டிஸ்போஸ் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடே. இது வந்து போஸ்டரில் தான் அனுப்ப போகிறேன். போஸ்டரில் அவங்களே கொரியர் போஸ்டர் சார்ஜு அவங்களே கொடுத்துருவாங்க. அது நம்ம அங்கே போனால் தான் நம்மளுக்கு தெரியும். கொரியர் சார்ஜுனால் 1 kgக்கு 60 ரூபா நாங்கள் வாங்கிக்குவோம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறப்ப நம்ம அட்டைப்பெட்டி போட்டு அதுக்கு மேலே கவர் பண்ணி நெட் வெயிட் போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பார்சல் ரேட் சொல்லுவாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.